அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக சூரியன் இந்த தருணத்தில் நீச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க. இதுவரை சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்ததால் வீழ்வேன் என்று நினைத்த விஷயங்கள்ல கூட தற்போது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சூரியனின் அமைப்பால் எழுந்து பிரகாசிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல மாறுதல்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இதுவரை அஷ்டமத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரித்தாருங்க. தற்போது அவர் நீச்ச நிவர்த்தி பெற்று நவம்பர் 16ஆம் தேதி முதல் மிக வலுவாக பலம் பெறுகிறார். எனவே புதிய கதவுகள் திறக்கும் நேரமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வர போகிறது. திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் துல்லியமாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்களை நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறார். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குறிப்பாக சுப நிகழ்வுகள்ல மிகப்பெரிய அளவில் தடை ஏற்படும். இவன் இந்த சுப நிகழ்வை செய்யவே முடியாது. உத்தியோகத்துல வேலை பறிபோகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. தொழிலில் நஷ்டத்திற்கு மேல் நஷ்டம் வருவதற்கான சூழல் உருவாகிறது. கலைத்துறையில் திறமை வெளிப்படாமல் இருந்த இடம் தெரியாமலே போவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகிறது. அரசியலில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சூழ்கிறது என வீழ்வேன் என்று நினைத்த பல விஷயங்கள்ல தற்போது சூரியன் அஷ்டமத்தை விட்டு விலகி பாகியஸ்தானத்திற்குள் நுழைவதால் எழுந்து பிரகாசிக்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக அமைந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனின் இந்த பெயர்ச்சியானது வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான கடுமையான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்குவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. முழுமையாக அஷ்டமத்தை விட்டு விலகக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை தொட்டாலும் அதில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. நீண்ட நாட்களாக காரிய தடைகளை சந்தித்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த காரிய தடைகள் அனைத்தும் முற்றிலும் விலகக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள்ல சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான வாய்ப்பை அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சூரியன் மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எதிர்பார்ப்பதை விட எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட காலமாக சந்தித்து வரக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள், கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை விலகக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். புதிதாக திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது புதனுடனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன். எனவே புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் சனி விரயத்தில் இருந்தாலும் கூட உத்தியோகம், தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய சிரமங்களை நுணுக்கமாக கையாளுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக நிறைவாக இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்களை நுணுக்கமாக கண்டறிந்து அவற்றை திறன்பட கையாண்டு அதிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது அந்த பிரச்சனைகளையும் கூட தங்களுக்கு சாதகமாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான புதிய வேலை வாய்ப்பு மற்றும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வழிகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருப்பவர் சூரியன் தான். அவர் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உத்தியோகம், தொழில் ரீதியாக உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். தடையையும் கடுமையான போட்டியையும் சந்தித்து வந்த சூழல்கள் மீனராசிக்காரர்களுக்கு விலகி நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகை செய்யக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு வகையில சிக்கல்கள், போராட்டங்கள் என உத்தியோக ரீதியாக கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்த மீனராசிக்காரர்களுக்கு தற்போது நல்ல மாறுதலை நிச்சயம் தற்காலிகமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சூரியன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் எளிதில் உங்களை தேடி வரும். நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நீடித்து வரக்கூடிய காரிய தடைகள் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் தொழில்துறையில் எளிதாக மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பாக உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான கடுமையான நெருக்கடிகள், சிக்கல்களை சிக்கி தவித்து வந்த தொழில்துறை, கலைத்துறையினருக்கு அதிலிருந்து நல்ல மாறுதலை சந்திப்பதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை, தொழில்துறை என அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க சூரியன். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெறுவதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் பெரிய அளவுல குறையும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கிறபடி அனைத்து விதமான பணிகளும் தடைகள் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைய போகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அரசியல்ல சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட இந்த தருணத்தில் தேர்தல் வெற்றி உள்ளிட்ட பல இனிமையான நிகழ்வுகள் மகிழ்ச்சியில் ஆர்ப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையிலும் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் பலம் பெறுவதால் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் சிறப்பாக அமையும். கல்வி உதவித்தொகை மற்றும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவையான விஷயங்களாக இருக்கக்கூடிய அனைத்தும் எந்தவிதமான குறைவும் இன்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நீர், உரம், விதை அனைத்து விதமான எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அது மட்டுமல்லாது விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மிக வலுவாக பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனிக்கிழமையில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். வீழ்வேன் என்ற நினைத்த விஷயங்கள்ல கூட எழுந்து நிற்கக்கூடிய வாய்ப்பும் புதிய கதவு திறக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் நிச்சயமாக சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.